துசா சோனு.
எப்படி நான் சொன்ன மூன்று
அட கடவுள், ஏதோ ஒவ்வொருல போச்சு கொஞ்சம் விலை குறைவா. சிரி போதீங்களா
வெளியில தான் வந்தது.
வீட்டுக்குள்ள
வெளியிலே தான் வந்ததா?
வெளில ஒருத்தருமே இல்லையா?
60வது கல்யாண நாளை முன்னே பாடி
சரி, அந்த அதுக்கு பாட்டு இல்லை. லவ் மேரேஜ் அப்ப அப்பயே
ஓ அப்ப
எங்களோட பிள்ளைய லவ் பண்ணி தான் கட்டினவங்க.
மருமக்கள் இந்த பிள்ளை
ஆனா அவையில எங்களை பிள்ளை தாய் பிள்ளை
இருக்கிறீங்க.
சுகமா இருக்கிறோம்.
இன்னைக்கு ஸ்மார்ட்டாக தான் இருக்கிறீங்க.
ஆண்டவர்
ஏதோ ஒன்று குறையுது. என்ன குறையுது?
என்ன குறை? ஒரு குறையும்
பெல்ட்டை காணல. எங்க பெல்ட்டு?
எந்த குறையா?
ஓ, முக்கியமானதில்ல. நீங்கள் இளமையாக இருக்குன்றதுக்காக வடிவாக வலிக்கிட்டுலாம் விளங்குது. ஆனால் கொஞ்சம் இருக்குது எல்லாம். சரி, ஓகே. அப்போ என்ன இன்றைக்கு சம்பவம்? இன்றைக்கு
என்ன எனக்கு 60 பிறந்த நாள்.
60 வயசு, எனக்கு 50ண்டாங்களே.
60 பத்தை குறைச்சிட்டாங்களே, அதான் அதான் பத்தை குறைக்கிறாங்க.
60 உண்மையா தானோ? 10 குறைச்சிட்டாங்களே. எவ்வளோ பெரிய மனசக்காரன்னு 10 குறைக்கிற அளவுக்கு. சரி, முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
சரியா? அப்போ 60 வருஷமாச்சு, எப்படி போச்சு வாழ்க்கையெல்லாம்?
சரி, வாழ்க்கையை எனக்கு ஆண்டவர் தான் தந்த வாழ்க்கை. நல்ல ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறோம்.
நல்ல ஆசீர்வாதமாக இருக்கீங்க. நிறைய பேருக்கு ஆசீர்வாதம் பண்ணுறீங்க, தெரியுது.
நிறைய பேருக்கு ஆசீர்வாதம் பண்ணு.
இந்த அவ்வளோ பேர் இருக்கே யோசிக்கிறேன், எவ்வளோ ஆசீர்வாதம் கொடுத்துருந்தா எவ்வளோ பிள்ளை வந்திருக்க மாட்டேன்.
ம்
சரி, இந்த மாதிரி நிறைய பேர் இருந்தாலே ஒரு மன மகிழ்ச்சி தான். சரியா? தனிமையில் இருக்கணும் தான் அந்த வழி புரியும். முக்கியமாக வெளிநாட்டில் வேலை புரியுங்கள அந்த கஷ்டங்கள் விளங்கும்.
இதோட ஒரு ஆரம் கொடுத்து வைக்கணும்.
கொடுத்து வைக்கணும். அம்மா இவ்வளோ பேர் இருக்கிறது நல்ல விஷயம் தானே. எனக்கும் ஆக்களை கண்டா சரியா பிடிக்கும். நிறைய பேருண்டா அவ்வளோ விருப்பமாக இருக்கும். அதனால தான் இந்த ஃபங்க்ஷனுக்கே போகிறோம். இந்த வேலை சொன்னதுக்கு காரணம் இப்படி தான். நிறைய பேரை பார்க்கலாம், நிறைய பேரை கதைக்கலாம், நல்லா சாப்பிடலாம்.
சாப்பிடு.
இன்றைக்கி என்ன சாப்பாடு?
இந்த நூடுல்ஸ்
சி, நான் தெரியா சொல்லிட்டேன். 100 சாப்பாடு இன்றைக்கி எனக்கு வேணாம், வேறு செஞ்சு தான் சாப்பாடு.
வேற என்ன வரும்?
எனக்கு வந்து சிக்கன் பிரியாணி, மற்றது வந்து புற சொல்கிறேன் வச்சு தெரிவிங்க.
தரலாம் தரலாம்.
சரி, அந்த தாராள மனசை காணும். சரி, இப்போ இன்றைக்கு 60 எண்ணப்படியால் நாங்கள் இன்றைக்கு ஓயாம சரியா ஆறாம சுட சுட கேக் கொண்டு வந்திருக்கோம். தொட்டு பாருங்க, தொட்டு பாருங்க, கேக் சுடுதா?
நன்றி நன்றி நன்றி. சுடு
பார்த்தீங்களா? பிடிங்க பிடிங்க. ரைட். அப்போ உங்களுக்கு ஒரு மினி கேக். ஏனென்றால் அப்பா வந்து ஆள் தான் பெரிய ஆள், ஆனால் மனசளவில் சின்ன ஆளா.
என்னாலாம்
ஆமாம், குழந்தை மனசா இயேசுவ மாதிரியே. சரியா?
அந்த
அப்போ அதனால தான் எல்லாம் குட்டி குட்டியாக கொடுத்துக்கணும். சரி, ஒரு அழகான கேக் கொண்டு அதை வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் தெரிவிங்களா? பார்த்து கொண்டு இருக்கிறியாள். சரியா கொண்டா ஸ்டூடெண்ட் பிடிங்க, சாப்பிட்றல பிறகு. சரி, ரைட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் தாத்தாக்கு ஒரு பூங்கொத்து வந்தது. சரியா? இந்த பூக்கள் மாதிரி எப்பயும் முக வளர்ச்சியோட, சரியா, மனமலர்ச்சியோட மகிழ்ச்சியா இருக்கட்டும். இந்த பூக்கள்ல அம்மா ஒளிஞ்சு நிற்கிறா.
மகிழ்ச்சியா இருக்கு.
கண்டுபிடிங்க. அம்மாண்டா உங்க வைஃப் தான். கல்யாணம் ஆயிடுச்சானே?
ஓ
அதான் சொல்றேன். கண்டுபிடிங்க உங்களோட வைஃபு. போட்டெல்லாம் இல்லை, ஒரு பூவில் அம்மா. அதான் கேட்டேன். நிறைய பூவெல்லாம் இருக்கு, இது ஒரு பூ அம்மா. எந்த பூ? பாப் அப்பட்ட இது பாப். என்ன அம்மா காண இல்லையோ?
அம்மா காலையில் அம்மா முன்னுக்கு
பூவை கண்டுபிடிங்க.
பூவை கண்டு
என்ன பூ அம்மா?
ரெட்டு.
ரெட்டு. சரி அப்பா நீங்கள் ஆறுதா தொடுங்க. நான் சொல்ல விஷயம் என்னன்னு சொன்னால், இதுல அம்மா ஒரு பூ மாதிரி, அப்பா ஒரு பூ, சுற்றி நிற்கிற எல்லாரும் ஒவ்வொரு பூக்கள். சரியா? அப்போ இவ்வளோ பேர் சேர்ந்ததால பூங்கொந்து அழகா இருக்கு. அதே மாதிரி ஆட்கள் சேர்ந்தா தான் வாழ்க்கை அழகா இருக்கு.
வாழ்க்கையா
சரியா? அதான் சொல்ல வந்தோம் நாங்கள். ரைட், கொத்து பிடிச்சிருக்கா?
புரிஞ்சிருக்கு.
அப்போ நைட்டு கொத்து சாப்பிடுவோமா?
ஓமோ.
சரி ஓகே, அப்போ அதையும் வாங்க வச்சிருவோம். சரி பார்த்தீங்களாப்பா, ஒரு அழகான பழக்கூட, அதில் ஏகப்பட்ட பழங்கள் இருக்கு. என்னென்னு சொன்னால் அப்பா கொஞ்சம் பழங்கள் சாப்பிட்டு இன்னும் கொஞ்சம் அழகா வரட்டான், ஆரோக்கியமாக இருக்கட்டும்.
ஆ
இப்போ ஆசுபத்திரிக்கு எல்லாம் இருக்குல்ல, ஆசுபத்திரி எங்கள் அம்மா அப்படி தான் கைப்பினோம், டாக்குத்தர் ஆசுபத்திரி இதெல்லாம் மறக்க இயலாது.
ஆசை டாக்டர்
சரி, இப்போ ஆசுபத்திரிக்கு போனால் உங்களுக்கு என்ன கொண்டு வருவாங்க? ஏதாவது ஒரு சுகமில்லாம போனால் பழங்கள்லாம் கொண்டு வருவாங்க.
கொண்டு வர
நாங்கள் ஏழியாக கொண்டு வந்துட்டோம். ஹாஸ்பிட்டல் உங்களை போகலாமா?
போக வேண்டாம்,
இங்கேருந்து சாப்பிட்டா ஆரோக்கியம் இருந்தால் அங்கால பக்கம் போக தேவையில்லை.
போக தேவை
என்ன மன மகிழ்ச்சி இருந்தாலே வருத்தங்கள் போயிடும், அப்படித்தானே?
போயிடும்.
ரைட். அப்போ பழங்கள் நிறைய இருக்குது. நான் போகிறதுக்கு முன்னாடி சாப்பிடக்கூடாது. நான் போன பிறகு ஃப்ரிட்ஜுக்கு வச்சு ஒவ்வொன்றா சாப்பிடுங்க. அம்மா கொஞ்சம் கொடுக்காங்க, ஏன்னா அவள் ரொம்ப வடிவாக இருக்கா. இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் அழகாக வந்துடும்.
அழகா
சரி ஓகே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு என்ன நிறைய கிடைக்க இதை கொடுப்போம். இதுதான், இது என்னது? இதுதான் இதுதான். சரி அம்மா பக்கத்தில் வாங்கினேன் பிரிஞ்சு நிற்கிறாய், பக்கத்தில் இரு. இந்தாங்க.
வேணும்.
சரி இந்தாங்க, இதை வாங்கி எடுத்து பாருங்க. வெளியே வெளியே எடுத்து பாருங்க. நாங்களும் பார்க்கணும், எங்களும் காட்டுங்க. எடுங்க வெளியே எடுக்கிறத.
கொட்டட்டா.
கொட்டணும், கொட்டட்டும் கொட்டட்டும் பூமாரி கொட்டட்டும். ரைட். புறம் என்ன பவுடர் போத்துல இருந்து சென்று போத்துல இருந்து என்னண்ணே அம்மா புது குடும்பம் ஆரம்பிக்க போறியோனே, எல்லாம் புதுசாக வந்திருக்கு.
அவர்தான் இருந்து சென்று போட்டு கிரீம்
அந்த கல்யாணம் பொம்பளை கொடுப்பாங்க தெரியுமே, அந்த கிளிப்பும் கிடாக்காப்பா என்ற கடவுள். பிறகு என்ன அப்போ அம்மா இது வந்தது உங்களுக்கு நினைக்கிறேன், உங்களுக்கும் வந்திருக்கு பரிசு. ஏன்னா அப்பாவுக்கு தான் இன்றைக்கு பிறந்த நாள், விட்டு கொடுக்குறாங்களே இல்லை, அப்படித்தான் இருக்கும்.
வந்து கொடுக்கணும். அப்படித்தான் இருக்கணும்.
சரி ஓகே. அழகான கப்புள்ஸ், லவ் மேரேஜ் அப்ப அப்பயே.
ஓ அப்போ
சரி நல்ல விஷயமா. இது என்ன ஓச்சம்மா இது?
ம்.
ஆ அப்போ பாருங்க என்ன இருந்தது, என்ன குட்டி பாக்ஸ் இருந்தது, அதை கொடுங்க, அதையும் கொடுங்க. இப்போ அழகா இருக்கா? ஏதோ குறியா இருக்குன்னு சொன்னல, அதை நிவர்த்தி பண்ணி தான் நாங்கள் வந்தாங்க.
அழகா இருக்கு, அழகா இருக்கு.
இப்போ மணிக்குடி வந்துட்டு பவுடர் கொஞ்சம் போடணும் மோதுக்கு, நீ நான் ஒன்றா தான் நீங்கள் போடணும், அதை நீங்கள் அது பூரா ஆறதா போடணும்.
எல்லாம் கிடக்கு, எல்லாம் கிடக்கு. ஆ கிளிப் இருக்கு.
அது கிளிப்பு அப்பமா உங்களுக்கு இல்லை, ஆட்டே போடாதா? சரி என்னென்ன பாரும்மா, யாருக்குண்ணே பாடுறா புறா என்ன எங்க எடுங்க மொழியோ.
மணிக்கூடு தான் எனக்கு இது
அம்மாவும் மணிக்குடு கட்டே இல்லை. அண்ணே சொன்னவங்களான மணிக்குடு கொடுத்து விடுவோம், கட்டாதீங்கோ கேட்குறேன்.
எனக்கு நேரம் கிடக்கு.
எடுத்து கட்டுவோம் கட்டல இப்பதான் வழி தெரியும்.
பார்த்தீங்களா கடவுள் பண்ண வழியை பார்த்தீங்களா? நான் கொண்டு கொண்டதுக்காக தான் உங்களுடைய கட்டப்படையாது. சரியா தெரிஞ்சிருக்கேனே?
அதான் நடந்தது. ம்
ரைட் ஓகே. அப்போ ரெண்டும் பிடிச்சிருக்கா போச்சு. ரைட், விட்டு கொடுக்காம கொடுத்துருக்காங்க. அந்த விட்டு கொடுக்காம கொடுத்தது யாருன்றது கண்டுபிடிக்க வேண்டியது உங்களோட வேலை. பெரிய கஷ்டமான வேலை தான் கண்டுபிடிங்க. நான் ஒவ்வொன்றா கொடுத்துருவோம். அடுத்தது இதையும் கொடுங்க. சரி இந்தாங்க வாங்குங்க ரெண்டு பேரும். ஓப்பன் பண்ணி பார்க்காம கெஸ் பண்ணுங்க என்ன உள்ள.
சாரியா
சாரியா
சாரி அம்மா, நீ தலைக்கடை அடிச்ச நீ தலைக்கு
டை அடிக்க
கேட்டதுக்கு ஆன்சர்.
ஏனும் பாப்பா அதெல்லாம் இதுல கேட்குறீங்க.
அப்பாவுக்கு மட்டும் டை அடிக்காம அதுக்கு தான் வந்து அண்ணா. எனக்கு பிரச்சனை இல்லை, நீங்க அடிக்குங்கோ. அது நாங்களும் இப்போ அடி ஆ
அலைச்சி அலைச்சி
அழைச்சிக்கு போட்டா முகம் வீங்கும்.
மோகன் வீக்கி போடும்.
இல்லை, அதான் கேட்டு விட்டு கொடுக்கல விட்டு கொடுக்கல. அப்பா மட்டும் தங்கக்குட்டி தாத்தாவே கேட்குறேன். பரிசு கூட என்னப்பா என்ன செய்யறது?
ஓ சரி சரி.
அப்பாவுக்கு வேத்துட்டு பரிசு வாங்கி வேத்துட்டு எடுத்து காட்டணும் உங்களுக்கு இருக்கா?
ரெண்டு
சரி ஓகே. யாருக்கு? அம்மாக்கா?
அப்பாக்கு வராது.
ஆ அப்பாக்கா. ரைட்டு
சாரி எனக்கு
சார், இதாக இருக்கு. ஆ அப்போ அழகா இருக்கேனே. பிடிச்சிருக்கா? கலர் பிடிச்சிருக்கானே? சரி ஓகே.
மூடாம திறந்து வைங்க.
ஆ பார்த்தீங்களே, பாட்டிக்கு தெரியும். நே பாட்டி நாளையிலேருந்து என்னோட வேலைக்கு வானே ஆக்கள். சரி இப்போ அடுத்ததையும் பார்ப்போம். இந்தாங்க பிடிங்கோ.
வீங்க வீங்க.
நான் டைட்டில் போட போறேன், பரிசு வாங்கி கலத்த அம்மா அப்பா. நல்லா இருக்கா?
எனக்கு கிடைக்குது
நல்லா வேத்தோடுது.
ஏத்தோடு இதாண்டு அப்பா.
சரி எங்க பாப்போம்ண்ணா.
ஆஹா
ஓகே, காலணிகள் வந்திருக்கு ரெண்டு பேருக்குமே. அதையும் பாருங்க, ரெண்டு பேரும் பிரிக்காம ஒட்டி விட்டுருக்கு ரெண்டே.
ஒட்டி விட்டுருக்காங்க.
சரி அப்ப அம்மாவுக்கு ஒரு அழகான சண்டில், அப்பாவுக்கு ஒரு அழகான ஹிட்டோ. ரைட், எடுத்துக்கொண்டு போட்டுக்கொண்டு இப்போ நடக்க போறீங்க. நாங்கள் அந்த பவனியை பார்க்க போறோம். சரியா? எங்க போவோம் நடந்த நாங்கள் இப்போ?
அப்ப சப்பாத்து போட்டு நிக்கிறேன் ஏற்கனவே.
அது சப்பாத்து கிடா காட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
அது இப்போ எங்களுக்கு இணைப்பரியா கொண்டு வந்திருக்கணும். அதான்
இணைவரியா கொண்டு வந்திருக்கோம். இணைவரியா பொண்ணு எங்க ஓப்புறீங்க?
எல்லாம் ஆண்டவன் சித்தம்.
அதான் எங்க ஓப்புறீங்க? அதுவும் ஐடியா இல்லை.
ஐடியா இருக்கு.
ஆ எனக்கு தெரியும் அப்படி எங்கேயா போவீங்க நீங்க, இதை போதான் போறீங்க இல்லையா? சரி அப்போ நல்லா இருக்குப்பா. அந்த கலர் செலெக்ஷன்லாம் நல்லா இருக்கு. ப்ளூ கலர் அம்மாக்கு ஏற்ற மாதிரி மேட்சிங்காக போட்டுக்கிறீங்க. இதெல்லாம் யார் செலக்ட் பண்ணது? அவ தானா? எல்லா இடத்துலையும் பொம்பளை பிள்ளை தான் செய்கிறது பொதுவாக கேட்டனா. சரி ஓகே, இந்த விஷயங்கள் அவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா அப்படித்தானே? ரைட். இப்போ லாஸ்ட்டாக இன்னொன்று இருக்குது, கொடுத்துருங்க, அதையும் கொடுத்துங்க. பார்த்தா பரவாயில்ல. சரி என்னப்பா இது? அமர்த்தி பாருங்க, கொஞ்சம் படித்தாலும் மூச்சா
மூச்சு
மூச்சு
ஆற்ற காத்து, ஆற்ற காத்து. நான் தான் ஊதிருப்பேன் ஊதுறேன்டா.
எங்கட எங்கட மூச்சு
நீங்க நமத்து நமத்தே செத்து போயிருக்கோங்க. மூச்சு
மூச்சு காத்து
இதயம், தன்னுடைய இதயத்தை யாரோ கொடுத்துருக்கணும்.
இதயா
அதுல 3 இதயம் உள்ள கிடக்கு. சரியா? உங்கள அவ்வளவு லவ்வா. சரியா? இதை வந்து நீங்க ஒருவேளை உங்களுக்கு இதயம் பலவீனம் இருந்தா அதை எடுத்துட்டு இதை மாத்தலாம். வேணாமே. பாருங்க, அவங்களோட இதயத்தை விட இது ரொம்ப பெருசாக இருக்கு. அதுவும் லவ் இருக்காம். அப்ப எடுத்து மாத்தினா நிறைய அன்பு கிடைக்கும் இல்லையா? வேணாமா? சரியா பாஜி. இப்ப லாஸ்டா ஒரு ஃப்ரேம் ஒன்று இருக்கு. அது தந்தம்னா யாரு கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சிடும். சரி, இந்த மாதிரி பப்பரப்பான்னு பரபரப்பா சர்ப்ரைஸ் பண்ணது யாருன்னு சொல்லுங்க பாப்போம்.
மூத்த மகன் சுபி சுபி அவரை காணவே இல்லை.
மூத்த மகன் எங்க நிக்கிறார்? காண இல்லைன்னா அவர் கொடுத்துருப்பாரு அர்த்தமோ? கேட்கிறேன்.
என்ன பார்த்தா நிக்கிறீங்க?
ஆ கைதாட்டும் இருக்கா? Very good. ஆனா கொடுத்தது அவர் இல்லையே.
என்ன குழப்பமா இருக்கு.
யாருன்னு?
அவன்
துசா கபில்ராஜ்.
ஆ, கபில்ராஜ். அவரார் என்ன முறைன்னு சொல்லுங்க. அவரார்
மகன். மகன்.
மகனா? ஓ, மகனைத்தான் கபில்ராஜ் சொன்னீங்களா? எத்தனை பிள்ளைகள் அப்பாக்கு?
6
6
6 பிள்ளைகள். 3 ஆம்பளை பிள்ளை, 3 பொம்பளை பிள்ளையோ?
4 பேர்.
4 பொம்பு 4 படியனும் 2
ஓ, 4 படியன் 2 பெட்டு. எங்க எல்லாரும் இப்ப?
நான் இருக்கேன், நினைக்கிறேன்.
நிக்கணும் எல்லாம் முறை
எல்லாரும் இங்க தானா? இப்ப வெளிநாட்டுல யாரும் இல்லையா?
ஒரு ஆள் தான் வெளியில நிற்கிறேன், மற்ற எல்லாம் அங்கே நிற்கிறேன். எல்லாரும் வெளிநாட்டில் ஒரு ஒரு ஆள்
ஒருத்தர் இல்லைங்க.
வெளில ஒருத்தருமே இல்லையா?
வெளியில நிக்கிற மாதிரி தான் நிக்கிறோம்.
கேட்குறேன், வெளில யாரும் இல்லை.
வெளியில
ஆனா வந்தது வெளியே தான் வந்தது.
வெளியில இருந்தா வந்து
ஓ ஓ, வீட்டுக்குள்ள இருந்து,
வெளிநாட்டுல வெளியில தான் வந்தது,
வீட்டுக்குள்ள.
வெளியிலே தான் வந்ததா?
வெளிநாட்டுல இருந்து.
நான் தெளிவாக தான் கேட்கிறேன், நான் வெளிநாடுன்னு சொல்லல, வெளியே இருந்தா வந்தது.
வெளிநாடுல வெளியிலே தான் வந்ததா?
தரிசியை தங்கான
தரிசியும் தான்.
அண்ணே அம்மா, நீ அப்போதங்கி யாரா காண இல்லையோ அவையில தான் சொல்றாய். கொடுத்தாக்கள் இதுக்குள்ளேயும் இருக்கலாம், பக்கத்து வீட்லேயும் இருக்கலாம், பக்கத்து கிராமத்துலேயும் இருக்கலாம், பக்கத்து மாவட்டங்களோ மாகாணங்களோயும் இருக்கலாம். யாருன்னு கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சா லாஸ்ட் அந்த ஃப்ரேம் தான், இல்லைன்னா நான் போயிடுவேன். யாருக்களும் சொல்ல மாட்டேன் யாருண்டு.
கண்டுபிடிங்க.
தனு
தனு யாரப்பா தனு
துசாக்களை உங்களை
தான் இல்லையா? இது என்ன டாப்பு கூப்பிடுவாங்க தெரியுமா ஸ்கூல்ல? அப்பா நான் ஸ்டார்ட்லேயே குழு கொடுத்துட்டேன் உங்களுக்கு. ஸ்டார்ட்லேயே குழு கொடுத்தேன் உங்களுக்கு. நான் கதைக்கும் போதே நிறைய குழு கொடுத்தேன் உங்களுக்கு.
தனு மூன்று மருமக்கள், மருமக்களும் மகளுமா
ஓ அவதான் 3 மருமக்களும் சேர்ந்து
ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க?
சேர்ந்துதான் அந்த கேக் சேர்ந்து.
அவையெல்லாம் தானே என்ன 3 இதயம் போட்டிருக்கீங்க.
ஐயோ, அது நாங்கள் வாங்கினது. அடா கடவுள், ஏதோ ஒப்பரில் போச்சு, கொஞ்சம் விலை குறைவா வாங்க நீங்கள் அதை வச்சு சொல்றீங்க.
அதை வச்சு நான் சொல்றேன், நீங்க தான் சொன்னோம்.
ஆர் அவரா?
அதுதான்
என்ன பேர்?
பேய்மநாதன் கதவுக்கு பேர்
பேரும்பினார்
ஆமா, அவருக்கு இதான் வேலை. கேளுங்க கேளுங்க, அவராண்டு கேட்டு பாருங்க.
சுபிலா வந்தான் வந்தான் வேற ஒருவர்.
தம்பி.
கேளுங்க கேளுங்க கேளுங்க.
நீங்க சரணி
தம்பி நீயா தம்பி? தாய்
சொல்றாங்க அவங்க தான்.
ஆமா, இதே பார்த்து கண்டுபிடிங்க.
இதயத்தை வாங்கி கண்டுபிடிக்கல.
அதைத்தான் நானும் கேட்டு நிற்கிறேன்.
பிரேம பிரிச்சு பார்த்தா
சரி, பிரேம பாருங்க, ரொம்ப குழப்பக்கூடாது பாவம்.
சொல்லுங்க, நாங்களும் சந்தோஷப்பட.
இந்தா பாருங்க, இதுல வெறும் இப்ப
நெய் டக்குன்னு சொன்னா சந்தோஷம் இல்லையா?
சிரிப்பு போதீங்களா?
என்ன?
சுமில் தான், சுமில் தான், சுமில் தான். டேய், நீதான் இந்த படம் எடுத்த.
சரி, எங்க பாப்போம். 60வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று போடப்பட்டிருக்கு. நாங்கெல்லாம் பார்க்கணும். நீங்க ஆறுதலா பாருங்க.
அங்க
அக்காஜி அக்காஜி நாங்கள் பார்ப்போம்.
அங்க காட்டுங்க.
சரி, ஓகே. 60வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இந்த புஷ்பராஜ்ன்றதாரப்பா நீங்கள் தானா?
நான்
நல்ல பேரு ராஜ்.
நல்ல பாஜ்
ஆ ஓகே. இப்ப ராஜ் அதுலயும் பாத்தீங்களா, உங்களோட மனைவியை விட்டு தெரியல, அவ இருக்கா, எங்க போனாலும் இருந்தா அதுலயும் இருக்கா, இதுலயும் இருக்கா.
தானே போல இருக்கு.
சரி, ஓகே. அப்ப இதுல வந்து நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும்
இந்த மருமக்கள் தான் செய்து தந்தது.
மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடு
மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் வளமுடன் இருக்க என் அன்பு மாமாவுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மருமக்கள் சுலக்சி, துசா, சோனு.
மருமக்கள்
எப்படி நான் சொன்ன மூன்று இதே போட்டபடியே இவ மூன்று பேர் தான்.
அம்மா நீ கெட்டிக்காரியம்மா.
நான் கண்டுபிடிச்சிட்டேன் தானே.
Very good. பாத்தீங்களா, நீங்க கண்டுபிடிக்கிற மாதிரி குளூவும் கொடுத்து, ஆனா அவ்வளவு மகிழ்ச்சி கிடைச்சது இல்ல, அதுக்காக தான் இவ்வளவு பண்ணது.
மருமக்கள்
எதிர்பார்த்தீங்களா மருமக்கள் இப்படி செய்யணும்னு?
நான் எதிர்பார்க்கல.
செய்வினவனே நான் தெரியும்.
இப்படி செய்யணும் தெரியாது. சரி, அப்ப நல்ல மருமகள் கிடைச்சிக்கணும். சரியா, பிள்ளைகள் மாதிரி. அப்ப சொல்லியிருந்தேன், அவங்கெல்லாம் மாமியார் மாமனார் கிடையாது, எனக்கு ஒரு அம்மா அப்பா மாதிரி தான், அதனால நாங்க 3 பேரும் சேர்ந்து செய்யறோம் என்று சொல்லித்தான் பிளான் பண்ணி 3 மருமக்களும் பண்ணாங்க.
பிளான் பண்ணி
ஆமா, புருஷமார் தனியா பண்ணீங்க, அவங்களுக்கே தெரியாது.
அது அவங்களுக்கே தெரியும்.
சரி, ஹாப்பியா? அப்ப
ஓ,
ஹாப்பியா
என்ன சொல்ல போறீங்க 2 பேரும் அவங்களுக்கு?
என்னத்தை சொல்றது?
என்ன சொல்றது?
அதுகளை இந்த பிள்ளைகள்லாம் மருமக்கள் என்றது பிள்ளைகள்லாம் இந்த குடும்பம் அந்த பிரதியில இருந்து இல்லை, இந்த
ஆ ஆ
எங்கட பிள்ளைகள் லவ் பண்ணி தான் கட்டினவங்க.
மருமக்கள் இந்த பிள்ளைகள்.
ஆனா அவைகள் எங்களை பிள்ளை தாய் பிள்ளைகள் மாதிரி தான் நாங்க வச்சிருக்கிறோம் அவைகளை.
ஆ
அதனால அதுகள் எங்களுக்கு எல்லாம் செய்யும்.
சரி, ஓகே. இந்த மகிழ்ச்சி, இந்த உறவு, இந்த அன்பு என்றைக்கும் நீடிக்க வேணும். சரியா?
ஆண்டவருக்கு நன்றி.
கண்டிப்பா கண்டிப்பா. நிறைய உறவு கிடைச்சிருக்கு. இந்த பேர பிள்ளைகளே பார்க்க ஆசையா இருக்கு.
பாருங்க இந்த
எத்தனை குஞ்சு ஓடி தெரியுது. ரைட், அதை பார்த்தாலே நிறைய கவலைகள் தீர்ந்துடும்.
போய் தீர்ந்து
கொஞ்சம் மேய்க்கிறது கஷ்டம் தான், ஆனா அதெல்லாம் பார்க்க இருக்கிற ஆனந்தம் ஒன்று அடுத்த கட்டம். சரியா? ஹாப்பி தானே?
ஹாப்பி ஹாப்பி
ரைட். இந்த உறவு அன்பு ஆயுள் வரைக்கும் நீடிக்கட்டும். சரியா? ஓகே.
ஆண்டவருக்கு நன்றி.
நான் கடைசியாக எங்களை சார்பாக ஹாப்பி பர்த்டே பாடிட்டு போயிடுறோம். இந்த மருமகளை கூப்பிடுங்க, நான் அவருக்கு பார்க்கணும்.
வாங்க, இங்க வாங்க, வாங்க தலை, இங்க வாங்க.
இந்த வந்துடு மூணு பேர்.
Okay, super. Right, என்ன ஹாப்பியா? ஆ சரி, ஓகே. இந்த முகத்தில் அம்மாவோட சிரிப்பு வந்து பார்த்தீங்களா, அந்த சிரிப்பு தான் இவ்வளோ பண்ணது என்ன அம்மா? ரைட், இந்த சிரிப்பு என்றைக்கும் வாழ்க்கையில் இருக்கட்டும் அம்மாஜி. ரைட், கேக் விட்டுவோமா? Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear தாத்தா, ஹாப்பி பர்த்டே டு you. என்னங்க?
60வது கல்யாண நாளை முண்டே பாடி
சரி, அந்த அதுக்கு பாட்டு இல்லை. சரி, ஓகே. இன்றைக்கு கல்யாண நாள் அப்படியே.
இந்த
கல்யாணம் ஆனா 60 வயசுன்னா சரி.
60 வயசு என்ன வயசு?
சரி, அதுக்கும் வாழ்த்துக்கள். சரியா?
அதுக்கும் வாழ்த்து.